வணக்கம் தமிழ் மக்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது அரிக்காமேடு. அதாவது பாண்டிச்சேரியை சேர்ந்தவர்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும் இந்த இடம். புதுவை நகரிலிருந்து 6 கிலோமீட்டரில் இந்த இடம் உள்ளது. இந்த இடத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு துறைமுகம் செயல்பட்டு வந்துள்ளது. இங்கிருந்து ரோமாபுரி, கிரேக்கம் போன்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு வர்த்தக கப்பல்கள் சென்று வந்துள்ளன. 1944இல் மார்டின் வீரர் என்பவர் அரிக்காமேடின் அகழ்வாய்வில் ஈடுபட்டார். அவர் அதன் உண்மைகளை நூலாக வெளியிட்டார். 1980இல் ஆய்வு செய்த அமெரிக்கன் பென்சில்வேனிய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த விமலா பெஸ்கி அதை கட்டுரையாக வெளியிட்டு அரிக்காமேட்டு பகுதியில் கிடைத்த அதன் ஆதாரங்களை தொகுத்து வழங்கினார். இதோ இதுதான் அந்த தமிழர்களின் வாணிபத்தை பறைசாற்றும் அந்த கட்டிடம் சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறது. நாங்கள் போனப்போ அங்கே ஒன்றும் யாருமே இல்லை. அதுக்கு மாறாக சில சமூக விரோதிகள் தான் அந்த பக்கம் உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த அரிக்காமேடை பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குது. இங்கே என்னென்ன பொருட்கள் கிடைச்சது அது கூட இருக்குது. பலவிதமான பழங்கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டதுடன் இதோ அந்த கால உறை கிணறு சாட்சியாக நிற்கிறது. கடலிலிருந்து கழிமுகம் வழியாக கடல் நீர் உள்வாங்கிய அரியாங்குப்பம் ஆற்றின் மூலம் பயணித்து அரிக்கமேடு வரை வந்திருப்பதை உறுதிப்படுத்துகிறது. கடலையொட்டிய தேங்காய்த்திட்டு துறைமுகத்திற்கே தற்போது சிறிய கப்பல்களை கொண்டு வர முடியாமல் தரைதட்டி சிக்கிக்கொள்ளும் நிலையில் நமது தொழில்நுட்பத்தையும் மதிநுட்பத்தையும் வைத்திருக்கும் பொழுது அதற்கு பின்னால் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் அரிக்காமேடு வரை கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தி வாணிபம் செய்த வரலாறு நம் முன்னோர்களின் வரலாறு. ஆனால் இந்த இடம் தற்பொழுது புதர் மண்டி கிடக்கும் தோப்பு போலவே காட்சியளிக்கிறது. அரிக்காமேட்டின் வரலாற்றை அறிந்து கொள்ள பிற நாட்டவர் ஆர்வம் அதிகம் காட்டினர். காரணம், அண்டை நாடுகளுடனான கடல் வாணிபத்தை அங்கம் வகித்த பல துறைமுகங்களின் தொடர்ச்சியானதொரு துறைமுகமாக இந்த அரிக்காமேடு விளங்கியிருக்கிறது. இங்கு பல பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டாலும் பழங்கால மதுச்சாடி இதோ இதுதான் அது. ரோமானிய மன்னன் அகஸ்டனின் உருவம் பொறித்த அந்த டெரகோட்டா என சொல்லப்படுகின்ற அந்த பொம்மைகளும் பிறகு அரிய வகையான பலவித கற்களும் கிடைத்துள்ளன. அந்த கற்களை அங்கு உள்ள சிறுவர்கள் வைத்து விளையாடியிருக்கிறார்கள். அந்த வழியாக சென்ற ஆங்கிலேய பாதிரியார் ஒருவர் அந்த சிறுவர்களிடமிருந்து அந்த கற்களை வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக அவருக்கு சாக்லேட் கொடுத்திருக்கிறார்.
இப்படியாக சேகரிக்கப்பட்ட அந்த அரிக்காமேட்டின் கிடைத்த பொருட்கள் இதோ அகஸ்டனிஸ் உருவம் பொறித்த நாணயங்கள். மேலும் ஐரோப்பியர்கள் பயன்படுத்திய முத்து போன்ற பொருட்கள் மற்றும் பல்வேறு பழங்கால பொருட்கள் புதைந்து கிடந்தது கண்டெடுக்கப்பட்டது. அதன் பிறகு 1989இலிருந்து 1994 வரை இந்த தொல்லியல் துறை சார்பில் பல்வேறு அகழ்வாராய்ச்சி நடைபெற்றது. அப்பொழுதும் ஏராளமான வரலாற்று ஆதாரங்கள், பல்வேறு பொருட்கள் கிடைத்தன. இங்கு அகழ்வாராய்ச்சி செய்த தகவல்களை கிமு 300 ஆண்டுகளிலிருந்தே இந்த துறைமுகம் செயல்பட்டு வந்துள்ளது என்பது தெரிய வருகிறது. கிபி 1800ஆம் ஆண்டு வரை இந்த பகுதி முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாகவே இருந்து வந்துள்ளது. அதன் பிறகு அழிந்துவிட்டது.
ராஜாக்கள் அழியலாம், அவரது ராஜாங்கம் அழிவதில்லை என்று ஆங்கில பழமொழி ஒன்று உள்ளது. இதோ இந்த இடத்தை பார்க்கும்பொழுது.